வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, நீங்கள் சைடில் ஒரு பிக்சர் பார்த்துருக்கீங்க. அதாவது நீங்கள் தம்ப்லைனை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாலு யூடியூப் சேனல் அப்படின்றத வச்சிருக்கிறோம். யூடியூப் சேனலில் நமக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் அப்படின்றது இருந்துட்டு இருக்காங்க. எனக்கு இதில் எட்டு வருட அனுபவம் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. அதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆறு வருடம் இதை நான் கற்றுக்கிறதுக்கு ஆயிடுச்சு. இந்த இரண்டு வருடத்துல தான் இதில் நான் பணம் அப்படின்றது வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தேன். இதை தான் நான் உங்கள்கிட்ட வந்துட்டு பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ நம்ம தொடர்ந்து நம்ம யூடியூப் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் அப்படின்றது பதிவேற்றம் பண்ண போகிறோம். இந்த தடவை எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்குது. அதாவது கம்யூனிட்டி டேப் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்திருக்குது. இது யாருக்கு பயனளிக்கும், இது ஏன் வந்திருக்கு, இது எப்படி நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது யாருக்கு நல்லது யாருக்கு கெட்டது அப்படின்றதையும் பார்த்துடலாம். பொதுவா இது போல மெசேஜ் அப்படின்றது ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டாலே வருங்க. ஒரு வாரத்துக்குள்ள இதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னாலே வரும். அண்ட் அதே போல யூடியூப் எப்ப நினைச்சாலும் இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றத உங்களுக்கு எனேபிள் பண்ணி கொடுக்கும். பட் எனக்கு இது எப்பயோ வந்துருச்சு, நான் அதை கவனிக்கல. பட் இப்ப மறுபடியும் இதை வந்துட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணிக்கோங்க, ஏன் அதை அப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, கம்யூனிட்டி டேப் அப்படின்னா என்ன, இது எதுக்காக உதவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நம்முடைய சப்ஸ்கிரைபர் கிட்ட பேசுறதுக்காக தாங்க. நம்ம தான் ஆல்ரெடி வீடியோவில் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு கேக்குறீங்களா? கிடையாது. இப்ப வீடியோ போட்டாதான் நம்மளால வந்து பேச முடியும். ஆனா வீடியோ போடாமலே உங்களால பேச முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா கம்யூனிட்டி டேப் அப்படின்றத ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல போல் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் வந்துட்டு இதுல இருக்குங்க. இந்த கம்யூனிட்டி டேப்ல நீங்க வந்துட்டு இந்த போட்டோஸ் எல்லாம் போட்டு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன், வெளியூர் போயிட்டேன், என்னால பண்ண முடியல, நான் பாருங்க இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய போட்டோஸை போட்டு உங்களுடைய வந்துட்டு சப்ஸ்கிரைபரிடம் நீங்க பேசிக்கொள்ளலாம். அதே போல போல் இந்த ஓட்டிங்லாம் வைப்பாங்க பாத்தீங்களா, நான் இன்னைக்கு இந்த வீடியோ போடலான் இருக்கேன், நாளைக்கு வேற வீடியோ போடலான் இருக்கேன், அதெல்லாம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே வந்துட்டு இந்த ஓட்டிங் அப்படின்றது கொடுங்கன்னு சொல்லிட்டு அதன் மூலியமா பேசிக்கலாம். அப்புறம் ப்ரொமோஷனு, இந்த ஃபீட்பேக்கு இதெல்லாம் நீங்க அந்த இடத்துல வந்து கேட்டுக்கலாம். நான் என்ன வீடியோ போடலான் இருக்கேன், இல்லை நான் ஏதாவது மாத்திக்கலாமா, அதுக்கு என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஃபீட்பேக்கையும் அந்த இடத்துல கேட்டுக்கலாம். இவ்வளவு நன்மைகள் அப்படின்றது இருக்கு. அந்த ப்ரொமோஷன் ஆல்சோ வந்துட்டு இதன் மூலியமா இருக்கு. ஒரு சிலர்லாம் பாருங்க, ஒரு போட்டோ போட்டுருவாங்க, போட்டோ கீழே லிங்க் அப்படின்றது கொடுப்பாங்க, அந்த ப்ராடக்டோட லிங்க் அப்படின்றது. நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்க அதை கிளிக் போய் வந்து கிளிக் பண்ணிட்டு அதன் மூலியமா அந்த ப்ராடக்ட் அப்படின்றது வாங்குவாங்க. அதன் மூலியம் இவங்களுக்கு ஆஃபர்ஸ் அப்படின்றது வந்து கிடைக்கும். வந்துட்டு வெயிட் பண்றது ரொம்ப ஈஸி. நான் அந்த வீடியோவை எடுத்து நான் தனியா வந்துட்டு கொடுக்குறேன். ஸோ இதுலயே நம்ம சொல்ல வேணாம். பட் இதை பத்தி வந்துட்டு விளக்கம் சொல்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். நான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம இவ்வளவு தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வி இருந்ததுன்னா கீழே க மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த கம்யூனிட்டி டாப் எதுக்காக வந்திருக்கு அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்ல வந்துட்டு உங்களுக்கு வேற ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்க. Because கட்டுறது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படின்றத நான் வந்துட்டு எப்பவுமே நம்பக்கூடியவன். அதனாலதான் சொல்றேன். மேலும் இது மாதிரி பயனுள்ள யூடியூப் சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல யூடியூப்ல பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு எந்த சந்தேகம் யூடியூப் சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் கீழே கமெண்ட்ல வந்துட்டு சொல்லுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.